ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து பேக்கிங் மெட்டீரியல்ஸு சப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி.
அப்போ வந்து எனக்கு வந்து devadass பழைய எம்பி பழக்கமானார். அவங்க மில்லு நடத்துகிறாங்க. அந்த மில்லுக்கு நான் வந்து கடன் அடப்படி அடப்படியில் நான் வந்து சப்ளை பண்ணேங்க. ரொம்ப நாள் அப்புறம் பழக்கமாச்சுங்க. அப்புறம் அவசரத்திற்கு அவங்க வந்து எங்கள் அமௌண்ட்டு கேட்பாங்க, நான் கொடுப்பேங்க, அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து ஒரு வாட்டி வந்து மில்லு டெவலப்மெண்ட்டுக்கோசரம் ஐம்பது லட்ச ரூபா எனக்கு தேவையாக இருக்குங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு மில்லு வேல்யூ வந்து கோடி கணக்கில் இருக்குது, அதனால் வந்து நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. அதை நம்பி நான் வந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தேங்க. அப்புறம் வந்து நான் அவங்ககிட்ட இருந்த நான் பல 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 முறை அப்புறம் நான் திருப்பி கேட்டேங்க, கொடுக்கவே இல்லை. அப்புறம் பத்து பதினெட்டு அஞ்சில் வந்து இருபத்தி அஞ்சில் வந்து அவங்க ஸ்டாஃப் வந்து குண குணசேகரன் ஒருத்தர் வந்தார், வீட்டுக்கு வந்தார். அவர் வந்து ஒரு செக்கு கொண்டாந்தார். இந்த செக்கு கொண்டாந்து, நீங்கள் செக்கு நீங்கள் வச்சுக்கோங்க நான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த என்கிட்ட இருந்த அவங்க டெபாசிட் ரெசிப்ட் வந்து திருப்பி வாங்கிட்டாங்க. நான் அந்த அடுத்த நாள் பத்தொம்போதில் வந்து பேங்க்கில் போடும்போது அவங்க பேங்க்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, இது அவுடேட்டட் செக்கு, இது வந்து கலெக்ஷனுக்கோ கிளியரிங்க்கோ எடுத்துக்க முடியாது அதெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து என்ன அதுக்கோசரம் அந்த பெட்டிஷன் நான் வந்து நான் கொடுத்துருக்கேங்க.
நீங்கள் கொடுத்ததுக்கான வேறு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா?
என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
என்ன சொல்கிறாங்க கேட்டதுக்கு?
இல்லை, நான் அவங்கள அப்புறம் அதுக்கப்புறம் கா பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல.
இல்லை, ஆதாரம் எதாவது இருக்கா?
ஆதாரம் அந்த செக்கு தான் வந்து அவங்க கொடுத்த உதாரணம் தான் ரெசிப்ட்டு, பேங்க் டெபாசிட் ரெசிப்ட் கொடுத்தாங்க.
நீங்கள் கொடுத்ததுக்கு உண்டான ஆதாரம். ம்.
சரி, டெ அந்த டெபாசிட் ரெசிப்ட் வாங்கிட்டு அந்த செக்கு கொடுத்த அவங்க வாங்கிட்டாங்க, செக் கொடுத்துட்டாங்க, எனக்கு திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஏன் தர ஏற்கனவே த கொடுத்ததெல்லாம் கொடு வாங்கி வாங்கி பழக்கம் இருக்கா? கொடுத்துருக்கீங்களா? இப்போ மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறாங்க?
இல்லை, முன்னாடி வந்து அந்த மாதிரி அவசரத்துக்கு வாங்குவாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க.
ம்.
இந்த தடவை வந்து டெபாசிட் ரெசிப்ட் வாங்கிட்டு செக் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் பேங்க்கில் போடும்போது அது வந்து வேலையில் இல்லாத செக்குன்னு வந்து வந்துடுச்சு எனக்கு.
இப்போ devadass ட்ரை பண்ணி பேச ட்ரை பண்ணீங்களா?
இல்லை, அந்த அமௌண்ட்டு அந்த எனக்கு வந்து அது ரெக்கவர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நான் க கமிஷனர் ஐயா கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கேங்க.
இது
devadass கிட்ட பேசுனீங்களா நீங்க? அவர் என்ன
அவர்கிட்ட
ஏ மிரட்டல்
சொன்னாரு?
பேசவும் முடியலைங்க. பல பல முறை நான் ட்ரை பண்ணேன், அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு.
அந்த ப- ஏதாவது ஆதாரம் ஏதாவது வச்சுருக்கீங்களா? அவங்க ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்களா ஐம்பது லட்சம் கொடுத்ததுக்கு?
வேறு
இல்லை வேறு ஏதாவது பண்ணீங்களா?
இல்லை இல்லை வேறு எது இல்லை இல்லை அந்த டப்பா பேங்க்கு இது மில்லு ரெசிப்ட்டு, அந்த டெபாசிட் ரெசிப்ட் தான் கொடுத்தாங்க.
கைமாத்தா கொடுத்த மாதிரி தான். ம் ம்.
இப்ப அவர் மட்டும் தான் இதுல சம்பந்தங்களா, இல்ல அவங்க ஒரு சம்பந்தம்
மற்ற ஸ்டாஃப்
அவங்க அவர் இயக்குனர் மொத்தம் வந்து ஆறு பேர் இருக்காங்க.
இயக்குனர்லாம் யாரா இருக்காங்களா? ஆ.
சீனிவாசன், கருப்பையா, சு சுப்பையா, முருகன், அப்புறம் வந்து ரங்கசாமி,
ம்.
இன்னொருத்தருங்க. மொத்தம் வந்து ஆறு பேர் அவங்க இருந்தாங்க. அவங்க அவங்க ஒன்றா சேர்ந்து தான் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி.
சரி, இந்த ஆறு பேர்கிட்ட நீங்கள் பணம் கேட்டிருக்கலாம்ல?
ஐயா, எந்த ஆதாரமும் எப்படி நீங்க பணம் கொடுத்தீங்க?
இல்லை, ஆதாரம் அவங்க ரெசிப்ட் கொடுத்தாங்க.
ஆ.
ரெசிப்ட் கொடுத்துட்டு தான் பணம் பணம் நான் கொடுத்தேங்க. ஆனால்
இப்ப எப்படி ஐம்பது லட்சம் முழுமையா கொடுத்தீங்களா, விட்டு விட்டா கொடுத்தீங்களா?
இல்லை, மு முழுமையாக கொடுத்துட்டேங்க.
ஆ, ஒரே இதுங்களா?
இதே மிரட்டல் வேறு ஏதாவது மிரட்டல் வருதுங்களா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். இல்லை, மிரட்டல். அப்போ அதுக்கப்புறம் அவங்க வந்து நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் உயிருக்கு பாது பாதுகாப்பு இல்லை.
யார் யார் பேசுனா?
இல்லை, அவங்க ஃபோனில் இல்லை, அவங்க அவங்க ஃபோனில் தான் அவங்க ஸ்டாஃப் தான் பேசுனாங்க.
நீங்களே ஃபோன் எடுக்கலன்றீங்க, அப்புறம் உங்களுக்கு யார் மிரட்டல் எடுப்பாங்க? இப்போ இந்த ஆறு பேர்கிட்ட கேட்டிங்களா இயக்குனர்கள்ட்ட?
இல்லை, devadass கிட்ட தான் எனக்கு வந்து ஆறுமுகம்.
ஆ சரி, அவர் தரல. இந்த இயக்குனர்கள் ஆறு பேர்கிட்ட நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம்ல?
இல்லை இல்லை, எப்போ devadass தான் மேனேஜிங் டைரக்டர், அதனால் வந்து அவர்கிட்ட தான் நான் கேட்டேங்க.
நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட தான் கொடுத்தீங்களா பணம்?
ஆமாம் ஆமாம், டைரெக்டாக அவர்கிட்ட தான் கொடுத்தேங்க.
உங்கள் பேருங்க?
என் பேர் கோபிநாத்.
ஓகே.